ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நைட்டு கடுங்காப்பி போட போகிறோம். கடுங்காப்பி அப்படின்னா இன்றைக்கி ஒத்த கையை வச்சு தான் நமக்கு வேலை நடக்க போகுது. சும்மா இருந்த செங்க ஊதி கெடுத்தானா அண்டிம்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நான் சும்மா இருந்த எண்ணியை என் மகா வந்து நம்ம உனக்கு கோன் வச்சு விடுதான்னு சொல்லி ஆரம்பித்து கோனில் ஆரம்பித்து கடைசியில் மருதாணியில் முடிஞ்சிருக்கு. இந்த மருதாணி வந்து கரெக்டாக ஒரு மாதம் ஆச்சு. ஆமாம், ஒரு மாதம் ஆச்சு அரைச்சி வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தது. அதுக்கு இன்றைக்கி தான் விடிவு காலம் வந்திருக்கு. எடுத்து வச்சாச்சு. அது என்ன ஆகிட்டுன்னா ரொம்ப குளு குளுன்னு தண்ணி மாதிரி இருக்குது, வடிஞ்சு ஓடிக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் சரி இவ்வளோ தூரம் வச்சாச்சு, இதையும் சேர்த்து வச்சிருவோம்னு வச்சுருக்கோம். கூட சேர்ந்து என் மகா என்ன எப்படி வச்சுருக்கான்னு பார்க்கலாம். வா பாப்பா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அவங்க ஃபுல்லாக அது அவங்களுக்கும் வடிஞ்சு ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
மூணு மூஞ்சி தெரியுது.
அவங்களும் ஒரு இதாக சரி வச்சுருப்போம்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. அவங்க பழைய மாடலுக்கு மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு கோன் வேண்டாமா, மூத்தவங்களுக்கு மட்டும்தான் அது கோன் வேணுமா. நான் பிறகு கையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு தான் குறை வைக்கணும். சரி, நம்ம இப்போ வந்து கடுங்காய் போட்டுக்கலாம் ஒத்த கையிலேயே. பாப்பா கீழே இறக்கிக்கோ, கீழே இருக்க அடுப்பு தெரியட்டும். அடுப்பு தெரியுதா?
எப்படி நான் அழகாக இருக்கேன் தெரியுது. மீனும் தெரியுது, அடுப்பும் தெரியுது.
ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்குவோம்.
கட் பண்ணி நான் உனக்கு பாருங்க, உனக்கு
கொஞ்சம் கூட கொஞ்சம் ஊற்றிக்குவோம். எனக்கு தெரிஞ்சு காப்பி போட்டு முடிக்கக்கும்னா கோன் அவ்வளோ அழிஞ்சு போயிடும்னு நினைக்கேன். பாதி அழிஞ்சு போய் தான் வந்திருக்கு, இருக்குது. நகமெல்லாம் வெளியே தெரியுது. சரி, எப்படி வந்தாலும் சரி தான், ஓகே அப்படின்னு விட வேண்டியதான். இதே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம அடுத்தால வேலை பார்க்க முடியாது. கடுங்காப்பி தூள் இவ்வளோ தான் இருக்குது. ஏன்னா யாருமே காப்பி குடிக்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா டாக்டர் வந்து நம்மளை காப்பி, டீ, காஃபி எல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீங்கள் எதுக்கு இப்போ போடுறீங்கன்னா, இது என் மகா கேட்டா, திடீர்னு ஆசைக்கு கேட்டா, அதனால் சரி அவங்களுக்காக கொஞ்சம் போட்டு கொடுக்கணும். நம்ம குடிக்கலை அப்படிங்கிறதுக்காக அவங்களே ரொம்பலாம் நிறுத்தி வைக்க முடியாது. அவங்களும் குடிக்காம தான் இருக்காங்க. இருந்தாலும் எப்பமா கேட்கும்போது கடுங்காப்பி குடிக்கலாம்னு நினைக்கேன். இந்த இது கொஞ்சம் போட்டுக்கலாம். சரி, அது இனிமேல் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நான் சீனி போட்டு கலக்குவேன். சிலவங்க வந்து இப்போவுமே சீனி போட்டு மிக்ஸ் பண்ணிடுவாங்க. நான் அப்படி இல்லை, கொதிச்ச பிறகு தான் சீனி போட்டு மிக்ஸ் பண்ணுவேன். இது கொஞ்சம் தான் இருக்குது, என்னமோ அவ்வளோதான். இது காலி ஆயிரும்னு நினைக்கிறேன். இருக்கட்டும், அவ்வளோதான், வேஸ்ட்டு தான். என்னடா திடீர்னு லாங் வீடியோவில் காப்பி வேறு போட்டு காட்டுதே, அது என்ன யாருக்கும் காப்பியே போட தெரியாதா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி எடுக்கலாமே, லாங் வீடியோவை நம்ம எடுக்கிறது கிடையாது, மெனக்கட்டில் எடுக்கிறது கிடையாது. மீன் வாங்கினா அந்த வீடியோ தான் எடுக்கிறோம், இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது கிடையாது. சரி நம்மளும் ஒரு நாள் இந்த மாதிரி வீடியோலாம் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணதான், வேறு ஒன்றும் கிடையாது. கட் பண்ணு. சரி கொதிச்சுட்டு, காப்பி கொதிச்சுட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும்.
அதான் சொன்னேன்ல, காப்பி போட்டு முடிக்கிறதுக்குன்னு எல்லாம் துணியில் அங்கங்கே ஒட்டிரும். எனக்கு கொஞ்ச நேரத்தில் க்ளீன் பண்ணிடுவேன். அது விறுவிறுன்ட்டு வருது கையில் வச்சு ரொம்ப நாள் ஆகுது. எப்போ சின்ன பிள்ளையில நைட் ஃபுல்லாக வைப்போம், ஆஃப் பண்ணிடலாம். சின்ன பிள்ளையில நைட் ஃபுல்லாக வச்சுருப்போம். பக்கத்தில் இருக்கவங்க மூஞ்சில, நம்ம மூஞ்சில, தலையில், பாயில் அந்த கலர் வந்து எல்லா இடத்துலையும் ஒட்டிக்கிட்டு இருக்கும். நம்ம கையில் மட்டும் கலர் இருக்காது, முகத்தில் இருக்கும், பக்கத்தில் இருக்கவங்க மூஞ்சில இருக்கும், தம்பி மரம் பக்கத்தில் படுத்திருப்பாங்க, அவங்க மேலே கூட இருக்கும். அது ஒரு காலம். இப்போ வந்து நைட்லாம் வச்சு படுக்க முடியல, அந்தளவுக்கு கை ரொம்ப விறுவிறுன்ட்டு இதாக ஆரம்பிச்சிருது. அதனால் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் அல்லது மிஞ்சி போனால் ரொம்ப நல்லா ஃப்ரீயாக இருந்தோம்னா ஒரு மணி நேரம் வச்சுட்டு காய வச்சு க்ளீன் பண்ணிடுறது, அவ்வளோதான். ரொம்ப நேரம்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறது கிடையாது. சரி, சீனி போடுவோம். இந்த காப்பியில் எப்பவும் கிடையாதுங்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நடக்கும், வேறு என்னைக்காவது ஒரு நாள். 2 3 சீனிலாம் கிடையாது. ஓகேவா இருக்கும் இனிப்பு. காப்பி குடிக்க சூப்பராக இருக்கும். கடுங்காப்பி சின்ன பிள்ளைகள ஃபுல்லாக கடுங்காப்பி, இது கருப்பட்டி காப்பி, மோஸ்ட்லி கருப்பட்டி காப்பி தான் சின்ன பிள்ளைகள. அப்புறம் அதெல்லாம் ஒரு காலம், எல்லாத்துக்குமே எல்லாமே ஒரு காலம்தான். இப்போல்லாம் எங்கே அது பாதி பேர் காப்பி குடிக்க முடியாது, இனிப்பு திங்க முடியாது, நோய் எல்லாமே இப்போ தான் புதுசு புதுசாக வந்திருக்கு. லாஸ்ட்டாக ஹாஸ்பிட்டல் போகும்போது எங்கள் டாக்டர் எங்களை வாயடைக்க வச்சிட்டாரு. அதாவது இந்த டைம் வந்து ஹாஸ்பிட்டல் போகும்போது எங்கள் யூனிட் தான், ஆனால் டாக்டர் வேறு புதுசாக இருந்தார். சரி, ஆனால் ரொம்ப கூலாக இருந்தார். காலையிலேயே பயங்கர கூலு, பக்கத்தில் இருந்தவங்க கிட்டலாம் அப்படி கூலாக பேசிக்கிட்டு இருந்தார். நான் போன இதை பற்றி பேசிகிட்டு இருந்தேன், அதாவது என்னோட எனக்கு என்ன இஷ்யூவோ அதை பற்றி பேசினேன். சரிம்மா செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன டாக்டரை 2 பேரும் அனுப்புனாங்க. செக் பண்ணாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு அந்த ஆயின்மெண்ட் போட்டால் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் அவர் கூலாக இருக்கிறத பார்த்து என் வீட்டுக்காரங்க கிட்ட சின்னதாக ஒரு இது, இப்போ சிக்கன் சாப்பிடலாமான்னு கேட்டு பாருங்க அப்படின்னு அவர்கிட்ட அவங்கக்கிட்ட சொல்ல, அவங்க ஒரு கொஞ்சம் பிட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு டாக்டர் சிக்கன் மட்டன் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு உடனே டாக்டர் ஒரே போடுதான், எதுனாலும் சாப்பிடலாம் அப்படின்னாங்க. எங்களுக்கு அடுத்த வார்த்தை வாயடைச்சி போச்சு, பேசவே முடியல, என்னடா இது அப்படின்னு ஒரு ஷாக்காக நின்னோம். எங்கள் வீட்டுக்காரங்க வேற சொன்னாங்க, வேற ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு ஏற்றுது அதெல்லாம் சொல்லு அப்படின்னாங்க. ஒன்றுமே சொல்லாண்டா கம்முன்னு இருங்க அப்படின்ட்டேன். காரணம் இருக்குது, ஏன்னா ஆப்ரேஷனுக்கு முன்னாலையும் சரி பின்னாலும் சரி இந்த ஆப்ரேஷன் பண்ண போகிற டாக்டர் சொன்னது என்னென்னா, இனி நீங்கள் நான்வெஜ்லாம் அவ்வளோ சாப்பிட முடியாதும்மா, ஏன்னா ஜீரணாகிற பித்தப்பை எடுக்கிறனால ஜீரணம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது, நெஞ்சு கொறிக்கும், இந்த கொழுப்பு ஐட்டம், ஆயிலில் பொரிச்சது, காஃபி, டீ இதெல்லாம் அதிகம் நீங்கள் எடுத்துக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லியிருந்தார்.
அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. அதாவது ஆப்ரேஷன் பண்ண போகிறதுக்கு முத நாள் ஸ்ட்ராங்காகவே சொல்லிட்டாங்க. எனக்கு அப்படியே தூக்கி வாரி தான் போட்டுச்சு. இருந்தாலும் சரின்னு விட்டாச்சு. ஆப்ரேஷன் பண்ண மாதிரி டாக்டர் அப்படி சொல்லி தான் அனுப்புனார். ஆனால் இப்போ இவ்வளோ நாளில் வந்து சிக்கன் சாப்பிடல, குழம்பு கொஞ்சம் எடுத்துக்கும், சிக்கன் சாப்பிடல. சரி மட்டன் சாப்பிடக்கூடாது, ஏன்னா மட்டன் வந்து ரொம்ப கொழுப்பு. அதனால சிக்கன் வந்து கொழுப்பில் சேர அந்தளவுக்கு கொழுப்பு இருக்காது அப்படிங்கிறனால சரி சிக்கன் சாப்பிடலாமான்னு கேட்டால் இவர் சாப்பிடுங்கன்ட்டாரு. யார் எப்படி போனால் என்னங்கிற மாதிரி ஆகி போச்சாலும் அது என்னன்னு தெரில. இல்லைன்னா சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு கரிச்சு நெஞ்சு கரிச்சுன்னு நீங்களே நிறுத்திக்குவீங்க அப்படின்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. மட்டன்லாம் எடுக்கிறது கிடையாதுங்க. மட்டன் சாப்பிட பிடிக்காது எங்களுக்கு, யாருக்குமே பிடிக்கல. அதனால நாங்கள் மட்டன் சாப்பிட்றது கிடையாது. சாப்பிட்டு சிக்கன் சாப்பிடுவோம், பிரியாணி அந்த மாதிரி. இப்போ பிரியாணிலாம் அந்த குஸ்கா மட்டும் தின்னுட்டு கம்முன்னு கிடக்க. ஃபஸ்ட்லாம் திங்கலை, ஒரு மாதம் எதுவுமே சாப்பிடல. இப்போ தான் சாப்பிடணும். இனி நம்ம வீட்டில் பிரியாணி செஞ்சு சாப்பிடணும். ஆனால் கறி வந்து சாப்பிட முடியல, என்னன்னு தெரில. ஒரு மாதம் ஒன்றரை மாதம் சாப்பிடாதனால என்னன்னு தெரில. அன்னைக்கு ஒரு நாள் எடுத்து ஒரு பீஸ் கடிச்சு பார்த்தேன், எனக்கு சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இல்லை. டேஸ்ட் பார்ப்போம். சூப்பராக இருக்குது. விட்டா அவ்வளோத்தையும் நானே குடிப்பேன். என் பிறகு பிள்ளைகளுக்கு ஊற்றி கொடுப்போம். மிச்சர் வச்சுருக்காங்களாம், மிச்சரில் போட்டு குடிப்பாங்க. சரி இன்றைக்கி ஒரு நாள் ஆசைக்கு குடிச்சிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டாச்சு. சரி நம்ம இன்னொரு நாள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஏன்னா இப்படி மோசமாக ஒரு வீடியோவை எடுத்து போட்டாலே நினைக்காதீங்க. ஒரு இன்ட்ரோ வீடியோ மாதிரி சும்மா பேசியாச்சு. ஏதோ முடிஞ்சால் இந்த மாதிரி நல்ல வீடியோக்கள் ஏதாவது போட பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.